ஹலோ மக்களை, kettimelam சீரியல்ல யாருமே எப்போதும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு ட்விஸ்டான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். துளசி அவங்க அப்பா சிவராமனை போலீஸ்டேருந்து காப்பாற்ற வெற்றி தான் அந்த ஃப்ரெண்டுன்னு தெரியாம அவங்களோட ஹெல்ப்பை கேட்குறாங்க. நம்ம வெற்றியும் ஃப்ரெண்டா இல்லைன்னா துளசியோட ஹஸ்பண்டா வந்து சிவராமனை காப்பாத்துறாங்களா? அப்படியே வெற்றி மேலே உள்ள கோபம் நம்ம துளசிக்கு குறைஞ்சி அவங்கள நேசிக்க ஆரம்பிக்கிறாங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிக்கும் சிவராமனை அரெஸ்ட் பண்ண விஷயம் தெரிஞ்சிடுது. லக்ஷ்மி உடனே எதுக்கு தான் நம்மளோட ஹஸ்பண்டை அரெஸ்ட் பண்ணாங்களோ, என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி போயிடுறாங்க. லக்ஷ்மிக்கும் என்ன பண்ணுறதுனே புரியாமல் அவங்க மகன்கள்கிட்ட தன்னோட அப்பா ஆட்டோ ஓட்டுற விஷயத்தையும் சொல்லி இப்படி போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்ட அவங்களும் அப்பா அரெஸ்ட் ஆனதை பற்றி கவலைப்படாமல் எதுக்கு இவங்க ஆட்டோ இப்போ ஓட்டிகிட்டு இருக்காங்க, என்ன பிரச்சனையாச்சு, எதுக்கு நம்ம வீட்டில் இதெல்லாம் மறைச்சாங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. லக்ஷ்மியும் அதுக்கு உங்கள் அப்பா அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இப்போ பார்த்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்களேன்னு கேட்குறாங்க. அந்த பசங்களும் நம்ம லக்ஷ்மிக்கு ஹெல்ப் பண்ண போகிற மாதிரி இல்லை. இது தெரிஞ்ச லக்ஷ்மியும் தனியாவது நான் என் ஹஸ்பண்டை போய் காப்பாற்றலான்னு கிளம்புறாங்க. லக்ஷ்மியும் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு தயக்கத்தோடய உள்ளே என்டர் ஆயிடுறாங்க. அங்கே நம்ம சிவராமனை ஜெயிலுக்குள்ளே பார்த்து அப்படியே பதறி போயிடுறாங்க. அந்த போலீஸ் கிட்டேயும் வந்து எதுக்கு என் ஹஸ்பண்ட் இப்படி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, அவர் எப்படியும் ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதுங்க, அவங்கள ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க பக்கத்தில் இருந்த ஒரு லேடியும் நான் தாம்மா உங்கள் ஹஸ்பண்டை கம்ப்ளைண்ட் பண்ணேன், நான் என்னோட பொண்ணு மேரேஜுக்கு ஜுவல்ஸ் வாங்க போகலான்னு பணம் எல்லாம் கையில் எடுத்து வச்சுருந்தேன், அப்படியே உங்கள் ஹஸ்பண்ட் ஆட்டோவில் தான் ஏறினேன், ஏறும்போது பணம் என் கையில் தான் இருந்து, ஆனால் ஆட்டோவில் வச்சுட்டு வேறு இடத்துக்கு போகும்போது அந்த பணத்தை காணலை, அப்போ உங்கள் ஹஸ்பண்ட் தானே கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கின பணம்மா இப்படி தொலைஞ்சு போனது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலை, எப்படியாவது அவங்கள்ட்ட சொல்லி வாங்கித்தாங்கன்னு நம்ம லக்ஷ்மி கிட்ட வந்து கதறாங்கன்னே சொல்லலாம். அதை கேட்ட லக்ஷ்மியும் அம்மா நீங்கள் நினைக்க மாதிரி இல்லை, என் ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லவங்க, அவங்க எப்படியும் பணத்தை எடுத்திருக்க மாட்டாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, இதுக்கு முன்னாடி கூட நல்ல வேலையில தான் இருந்தாங்க, ஏதோ ஒரு விதி அவங்க இப்போ ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்க, நீங்கள் என் ஹஸ்பண்டை தப்பாக நினைக்காதுங்கன்னு சொல்லி முடிக்கிறாங்க. லக்ஷ்மியும் ஜெயிலுக்குள்ளே இருந்த சிவராமனை பார்க்கறதுக்கு அப்படி பதறி போய் ஓடி வராங்க. சிவராமனும் லக்ஷ்மிக்கு நம்ம ஆட்டோ ஓட்டுறது தெரிஞ்சிட்டேன்னு கொஞ்சம் வருத்தத்திலே இருக்காங்க. அப்படியே லக்ஷ்மி சிவராமன் கிட்ட இப்போ எதை பற்றியும் வருத்தப்படாதுங்க, எனக்கு நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன், நீங்கள் எங்கெல்லாம் போனீங்க, எந்த இடத்துல பணம் மிஸ் ஆச்சு அப்படிங்கிறத எல்லாம் சொன்னீங்கன்னா எனக்கு அந்த பணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க.
அதை கேட்ட சிவராமனும் நடந்ததை ஒன்று விடாம சொல்லிடுறாங்க. லக்ஷ்மி அந்த கஸ்டமர் கிட்ட அந்த திருடனை கண்டுபிடிச்சி உங்க பணத்தை உங்கள்கிட்ட ஒப்படைப்பேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டு அந்த திருடனை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி நம்ம லக்ஷ்மி மாச களத்துல இறங்குறாங்கன்னே சொல்லலாம். சரின்னு சொல்லிட்டு சிவராமன் டீ குடிக்க வந்த கடைக்கு பக்கத்துலேயே போயிடுறாங்க. அங்கே உள்ள கடைக்காரங்கள்ட்டையும் விசாரிக்கிறாங்க. இப்படி என்னோட ஹஸ்பண்ட் இங்கே தான் டீ குடிச்சிட்டு இருந்தாங்க, அந்த டைமில் யாரோ பணத்தை திருடிட்டு போயிட்டாங்க, அதை ஏதாவது பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க. அப்படியே பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட எல்லாம் விசாரிக்கும் போதும் அவங்களுக்கு எதை பற்றியும் தெரிய வரலை. ஒரு வழியாக நம்ம சாமியை கும்பிட்டுட்டே இருக்காங்க, கடவுளே எனக்கு ஏதாவது வழியை காட்டுங்களேன் அப்படின்னு. கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி நம்ம துளசி லக்ஷ்மிக்கு கால் பண்ணுறாங்க. துளசி அவங்க அம்மா கிட்ட அம்மா நல்லா இருக்கீங்களான்னு கேட்கவும் அவங்க எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அதை கேட்ட துளசி அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. என்னம்மா சொல்கிற, அப்பா ஜெயிலில் இருக்காங்களா, என்ன பண்ணுறது, நான் வரட்டான்னு கேட்கவும் லக்ஷ்மி இல்லை நானே பார்த்துக்கலான்னு சொல்லிடுறாங்க. லக்ஷ்மி அப்படியே திரும்பி பார்க்கவும் அங்கே உள்ள சிசிடிவி கேமராவை பார்த்துடுறாங்க. எப்படியோ இப்போ ஒரு ஐடியா கிடச்சிட்டுன்னு சொல்லி அந்த கடைக்காரங்கள்ட்ட சிசிடிவி கேமராவை போட்டு காட்ட சொல்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சிவராமன் ஆட்டோலேருந்து கரெக்டாக அந்த திருடன் பணத்தை திருடிட்டு போகிறது தெரிஞ்சிடுது. அப்படியே அவனோட ஃபேஸையும் பார்த்து வச்சிடுறாங்க. அதையும் ஒரு மொபைல் கேமராவில் வீடியோவாக எடுத்துறாங்க லக்ஷ்மி அம்மா. அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து அந்த திருடனை போய் பார்க்கலான்னு ஒவ்வொரு ஒரு ஸ்ட்ரீட்டாக தேடி போயிட்டுருக்காங்க. அங்கே வந்த ஒரு ஆளுகிட்ட இந்த ஃபோட்டோவை காட்டி இந்த ஆளை உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கவும் அவங்களும் அந்த இடத்த சொல்லிடுறாங்க. லக்ஷ்மி அவனை தேடியே போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தெரிஞ்ச துளசியும் நம்ம அம்மா தனியாக எவ்வளோ கஷ்டப்படுவாங்களோ என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அவங்களோட ஃப்ரெண்டு ஞாபகம் வந்துடுது. அப்படி அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணும்போது நம்ம வெற்றியும் அந்த காலை எடுத்துட்டு இப்போ நம்ம ஃப்ரெண்டாக பேசவா இல்லைனா துளசியோட ஹஸ்பண்டாக பேசவா என்னன்னு புரியலையே, சரி ஃப்ரெண்டாக தான் பேசுவோன்னு சொல்லிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. நம்ம துளசியும் வெற்றி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க, எனக்கு ஒரு பிரச்சனைன்ட்டு. அதை கேட்ட வெற்றியும் சும்மாவே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, இப்போ சொல்லவா வேணும், உடனே நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதுங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துறேன்னு சொல்லிட்டு அவங்கள தேடி போகிறாங்க. அதே சமயத்தில் நம்ம லக்ஷ்மியும் ஒரு வழி அந்த திருடனை கண்டுபிடிச்சி அந்த பணத்தை வாங்கலான்னு ட்ரை பண்ணும்போது ரவுடிங்களாம் அவங்கள சூழ்ந்துடுறாங்க. லக்ஷ்மியும் அந்த ரவுடிங்கள்ட்ட எஸ்கேப் ஆகி தப்பிச்சு ஓடுறாங்க. இதை பார்த்த துளசியும் எப்படியெல்லாமோ அந்த ரவுடிங்கள்ட்ட ஃபைட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் முடியலை. கடைசியாக துளசிக்கு மேலேயே ஒரு ரவுடி வந்து கை வைக்க பார்க்குறான். அதை பார்த்த நம்ம வெற்றியும் கரெக்டாக என்டர் ஆகி எல்லா ரவுடிங்களையும் அடித்து துவம்சம் பண்ணிடுறாங்கன்னு சொல்லலாம். துளசியோட ஹஸ்பண்டாக வந்து வெற்றி தனக்கு ஹெல்ப் பண்ணதை பார்த்து துளசி அதிர்ச்சி ஆயிடுறாங்க.
அப்படியே வெற்றியை பார்த்து எப்படி உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு கேட்குறாங்க. வெற்றியும் என்னெல்லாமோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஒரு வழியாக சிவராமனை போலீஸ் ஸ்டேஷனில் போய் பார்க்க போகிறாங்க எல்லாரும் சேர்ந்து. அப்படியே லக்ஷ்மி அந்த பணத்தை அந்த கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டு, இந்தாங்கம்மா உங்கள் பணம், என் ஹஸ்பண்ட் எவ்வளோ நல்லவருன்னு இப்போ புரிஞ்சுக்கோங்கன்னு லக்ஷ்மியும் சொல்லிடுறாங்க. அதை கேட்ட அந்த கஸ்டமரும் எப்படியும் என் பணத்தை கண்டுபிடிச்சி தந்துட்டீங்க, ரொம்ப நன்றிம்மான்னு சொல்லிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்த சிவராமனும் வெற்றி துளசியை பார்த்துட்டு ரொம்ப thanks, உங்களால் தான் நான் இப்படி இருக்கேன் மாப்பிள்ளன்னு நம்ம வெற்றியும் சொல்கிறாங்க. அதை கேட்ட துளசியும் வெற்றி நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறானேன்னு சொல்லி கொஞ்சம் சந்தோஷம் ஆனாலும் முகத்தை மட்டும் கொஞ்சம் வெறப்பாக வச்சிடுறாங்க. எது எப்படியோ துளசிக்கும் கொஞ்சம் வெற்றி மேலே உள்ள கோபம் குறையுதுன்னே சொல்லலாம். நம்ம வெற்றியும் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் தானே மாமா வந்து நிற்கணும், நம்ம எல்லாரும் ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க தானே, நமக்குள்ள எதுக்கு thanks எல்லாம் சொல்லிட்டுன்னு அசால்ட்டாக நம்ம சிவராமனை பார்த்து சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஞ்சலியும் மகேஷை பற்றி குழப்பத்திலே இருக்காங்கன்னு சொல்லலாம். அப்படியே அன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனப்புறமும் அவங்களோட கடந்த காலத்தை பற்றின எந்த உண்மையும் நமக்கு தெரிஞ்சிக்க முடியலை. இப்போ என்ன பண்ணலாம், மகேஷுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, அவங்கள பற்றி ஏதாவது தெரிஞ்சாதான் நம்மளும் ஏதாவது செய்ய முடியும்னு நினச்சிட்டே இருக்காங்க. அப்படியே மகேஷ் எப்போவுமே வீடை க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எந்த திங்ஸ் எங்கே இருந்தாலும் கரெக்டாக அந்த இடத்துலயே வைக்கணும்னு நினைப்பாங்க. அப்படிங்கிற விஷயம் எல்லாம் வாட்ச்மேன் சொன்னது ஞாபகத்துக்கு வந்துடுது. அதை தெரிஞ்ச நம்ம அஞ்சலியும் சரி நம்ம இந்த வாட்டி எல்லா திங்ஸையும் மாற்றி வைக்கலான்னு வீட்டில் இருக்க ஃப்ளவர் வாஷ் டேபிள் எல்லாத்தையும் மாற்றி போட்டுகிட்டே இருக்காங்க. ஆஃபீஸ்லேருந்து டயர்டாக வந்த நம்ம மகேஷும் அஞ்சலி எனக்கு ஒரு காஃபி போட்டு தாயேன்னு கேட்குறாங்க. அஞ்சலியும் சரிங்கன்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போகும்போது மகேஷ் வீட்டில் எல்லா திங்ஸும் மாறி போய் கிடக்கதை பார்த்துட்டு அஞ்சலி கிட்ட அவ்வளோ சத்தம் போடுறாங்கன்னே சொல்லலாம்.